யாழ்ப்பாணம் வந்து மறைச்சிட்டாங்க, அழிச்சிட்டாங்க. அங்கே பாருங்க மீன் துள்ளி கொண்டு இருக்கு பாருங்க. அங்கே பாருங்க இந்த பின்னேற காட்சி எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த இடத்துல. இங்கே பாருங்க தெரியுது. சீமெந்து தொழிற்சாலை வந்து யுத்தம் காரணமாக கைவிடப்பட்டுள்ளது. அங்கே கோபுரம் தெரியுது பாருங்க, நகுலேஸ்வரன் கோயிலுண்ட பாருங்க. தெல்லிப்பழை இந்து இளைஞர் சங்கத்தால் கட்டிட்டாங்க. தோட்ட வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். மாவட்ட உரங்கந்தசாமி கோயிலுக்கு புதுசாக கட்டின சப்பரம். ஃபார்மசி இருக்குது, பேங்க் இருக்குது,
ஃபார்மசி இருக்குது, எல் பேங்க் இருக்குது, மற்றது சகல வசதியும் இருக்குது.
தெல்லிப்பழை ஹாஸ்பிட்டல் கோயில் முன்பக்க தோட்டம். இது வந்து தெல்லிப்பழை போலீஸ் ஸ்டேஷன். இந்த பேர் அழகொல்லை பிள்ளையார் கோயில்.
மோகன், நாங்கள் நாங்கள் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கோம்?
நாங்கள் இப்போ தெல்லிப்பழையை சுற்றி பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் தெல்லிப்பழை அம்மன் கோயிலை தேடி போய் கொண்டிருக்கிறோம், துர்க்கை அம்மன் கோயில்.
துர்க்கையம்மன் கோயிலை தேடி. சரி வாங்கோ, வீடியோக்குள்ளே போகலாம்.
மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க மறக்காம. நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறோம்டா தெல்லிப்பழை போகிறோம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து அளவெட்டி. ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வாரண்டவர், அவரை பார்க்க போய் கொண்டிருக்கேன். அவர் எங்களோட வர போகிறேன்னு சொன்னவர், அதான் போய் கொண்டிருக்கிறேன். அந்த ஃப்ரெண்டு வீட்டுக்கிட்ட வந்துட்டேன். இன்னும் ஆளை காணி இல்லை, வெளியில் வேறு வேறோ மாட்டாரோ அந்த ஃப்ரெண்ட். இப்போ எங்கே போகிறோம் நாங்கள்?
ஆனால் தெல்லிப்பழையை சுற்றி பார்க்க போகிறோம்.
தெல்லிப்பழை சுற்றி பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் எதால் போகிறோம்டா?
இது அளவெட்டி ரோட்டு, அம்மன் கோயில் பின் ரோட்டால நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம்.
அளவெட்டி பின் அம்மன் கோயில் பின் ரோட்டா?
பின் பின் ரோட்டு அப்படியே வந்து அப்படியே வந்து அந்த மெயின் ரோட்டுக்கு ஏற்றிடும்.
ஆ ஆ ஓகே. நாங்கள் வந்து தவளகிரி முத்துமாரி அம்மன் கோயில் பின் வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். ஆ அந்த வாசலாலே வழியில் போகிறது.
ம்
ஓகே ஓகே. இதுதான் கோயில் பாருங்கோ. இதுதான் தவளகிரி முத்துமாரி அம்மன் கோயில் முன்பக்கம். நாங்கள் மெயின் ரோட்டுக்கு போய் கொண்டிருக்கோம், பிரதான வீதிக்கு. இப்போ நாங்கள் தெல்லிப்பழை துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போய் கொண்டிருக்கோம். இது ஒரு ஒரு குச்சொழுங்க மாதிரி. இது எந்த என்ன பாதை? இது இது அளவெட்டி தானே?
இது அளவெட்டி அளவெட்டி
இந்த இடமா அளவெட்டி, அளவெட்டி வடக்கு.
அளவெட்டி வடக்கு
நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு கோயிலில் தான் ஆரம்பிக்க போகிறோம்.
அம்மம்மா கோயில் எப்படின்னு சொல்லு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காளி கோயில் ஒன்று இருக்குது. காளி கோயிலுக்கு பக்கத்தில் பெரிய வயல்வெளி ஒன்று இருக்குது பாருங்க. வயல்வெளியில் நாங்கள் தோட்ட வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். தோட்ட வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
இந்த பக்கம் தண்ணி இறைச்சி கொண்டிருக்கிறேன் பாருங்க. வர்ற வழியில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. இந்த பிள்ளையார் கோயிலில் பேர் அழகொல்லை பிள்ளையார் கோயில் அண்டு பாருங்க. இதுதான் கோயில். இதுக்கு முன்னால் ஒரு குட்டி சிலை ஒன்று வச்சிருக்கேன் பாருங்க, பிள்ளையார் சிலை ஒன்று. இப்போ தெல்லிப்பழை துர்க்கையம்மன் கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். வடி வடிவான பூவெல்லாம் இருக்குது பாருங்க இந்த வீட்டை. கோயில் வீதிக்குள்ளே வந்துட்டோம் பாருங்க. கோயில் அங்கே தூரத்தில் தெரியுது. இது வந்து ஒரு பூஞ்சோலை ஒன்று இருக்குது பாருங்க. பூஞ்சோலை ஒன்று பூ மரங்கள் நட்டு இருக்குன்னு பாருங்க. வடி வடிவான பூ மரங்கள்.
தெற்கு பக்கத்துல பெரிய ஒரு கோபுரம் ஒன்று தெரியுது.
இல்லை மயில் ஒன்று இருக்குது பாருங்க. கோயிலுக்குள்ளே வந்துட்டேன். ரெண்டு மயில் நிற்குது.
அதுதான் புகைப்படம்.
இதுதான் கோயில் பாருங்க. கோயில் தெரியுதாண்டு. கோயில் இந்த முன் பக்க தோட்டம். சரி, நாங்கள் வெளிக்கிட போகிறோம். இப்போ கோயில் ஊரை சுற்றி காட்ட போகிறோம் தெல்லிப்பழையை பற்றி. கோயில் முன்பாதையால் வெளியேற போகிறோம். நாங்கள் பிரதான வீதிக்கு ஏறி இங்கேருந்து தெல்லிப்பழை ஃபுல்லாக உங்களை சுற்றி காட்ட போகிறேன். ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது பாருங்கள். தெல்லிப்பழை இந்து இளைஞர் சங்கத்தால் கட்டி கொடுத்துருக்கணும் போல். தெல்லிப்பழை கூட்டுறவு வைத்தியசாலை இருக்குது. இது வந்து தெல்லிப்பழை பிரதேச சபை, பிரதேச செயலகம், பிரதேச சபைன்னு சொல்லிட்டேன், பிரதேச செயலகம் தெல்லிப்பழை. ஈஸ்வரி மண்டபம் என்ற ஒரு வெட்டிங் ஹால் இருக்குது, கல்யாண மண்டபம் பாருங்க. இது வந்து தெல்லிப்பழை போலீஸ் ஸ்டேஷன், போலீஸ் நிலையம். இப்படி நாங்கள் போவோம் முன்னுக்கு. தெல்லிப்பழை போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, உப அஞ்சல் அலுவலகம்.
கோயில் ஒன்று இருக்குது, காசி விநாயகர் தேவஸ்தானம் என்ற ஒரு கோயில் ஒன்று இருக்குது. ஞாயிற்றுக்கிழமைன்றதுல நிறைய கடைகள் பூட்டி இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் லீவு ஃப்ரீயாக தானே இருப்பினம், அதால் எல்லாம் பூட்டி தான் இருக்கும் கடையெல்லாம். வழியில் டியூஷன் ஒன்று இருக்குது. என்ன டியூஷன்டா லிட்டில் மேட்ஸ் மொண்டசரி என்ற ஒரு டியூஷன் இருக்குது. டியூஷனாக பள்ளிக்கூடம் மாதிரி இல்லை, இன்றைக்கு டீச்சர்ஸ் டே நடக்குது. சரி நான் போ போய்க்கு என்ன இது என்ன இருக்குன்னு பார்த்து கொண்டு போவோம். ஒரு மரக்காலை ஒன்று இருக்குது பாருங்க. இதுக்குள்ள தெல்லிப்பழை சைவப்பிரகாச வித்தியாசாலை என்ற ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. உள்ளே போகணும் இந்த ஒழுங்கைக்குள்ளே.
மோகன்.
ஓம் சந்தி கிட்ட வர போகிறோம். அப்படி நேராக போனால் தெல்லிப்பழை சந்தி வருகுது. இதுவும் ஒரு குட்டி யாழ்ப்பாணம் மாதிரி தான். நீங்கள் எல்லாமே இருக்கு, குட்டி டவுன் மாதிரி தான் இருக்குது தெல்லிப்பழையே. இதுதான் தெல்லிப்பழை சந்தி. இப்போ நாங்கள் திரும்பி தெல்லிப்பழை ஹாஸ்பிட்டல் பக்கம் போய் தெல்லிப்பழை ஹாஸ்பிட்டலை காட்டிட்டு திருப்பி வந்து நாங்கள் கே கே சாலை போக போகிறோம். பஸ் ஸ்டாண்ட் பக்கம் திரும்பிட்டோம். இதுதான் தெல்லிப்பழை பஸ் ஸ்டாண்ட். இதில் வந்தால் தெல்லிப்பழை பொது நூலகம் இருக்குது. உனக்கு பார்த்தீங்கன்னா புகையிரத கடவை ஒன்று இருக்குது. இதில் கடை கேட்க நீங்கள் பார்த்து கடக்க வேணும். ஏனென்றால் சில இதுகள் வேலையும் செய்யாது. ஸ்ரீலங்காவில் இருக்கிறதுகள் எப்படி சொல்ல சொல்கிறேன்னு தெரியும் தானே. இந்த புகையிரத கடவையில் ஒன்று கடவையில் இருக்க அந்த தடுப்பு கட்டையில் ஒன்றும் வேலை செய்யாது சில நேரம். இப்படியே வந்தால் இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது பாருங்க. என்ன கோயில் என்ன பண்ண பார்த்துட்டு சொல்கிறேன், எனக்கு தெரியாது, நான் இந்த பக்கம் வந்ததில்லை பெருசாக. இது ஒரு அம்மன் கோயில்னு நினைக்கிறேன். தெல்லிப்பழை ஹாஸ்பிட்டல் போகிற ரோட் அடியில் ஒரு பழக்கடை ஒன்று இருக்குது பாருங்க. இப்போ நான் கிட்ட வந்துட்டோம் ஹாஸ்பிட்டலுக்கிட்ட. இப்போ நாங்கள் வந்துட்டோம் ஹாஸ்பிட்டலுக்கிட்ட. ஹாஸ்பிட்டல் ரோட்டில் வந்தாலே சரியான க்ரௌடாக தான் இருக்கும். இன்றைக்கு கொஞ்சம் ஞாயிற்றுக்கிழமை எண்டத்தில் க்ரௌடு இல்லாமல் இருக்குது, சன நெரிசல் இல்லாமல். இல்லை நிறைய கடைகள் திறந்துருக்கும். இன்றைக்கு கொஞ்சம் கடைகள் திறந்துருக்கு ஞாயிற்றுக்கிழமை இடத்துல.
இதுதான் தெல்லிப்பழை ஹாஸ்பிட்டல் காட்டுன்னு சொல்லி இப்படி நேராக போட்டேன். இது வந்து தெல்லிப்பழை முத்துமாரியம்மன் கோயில். எனக்கு கோயில் இடம் தெரியாது, ஒரு அண்ணிட்ட கேட்டு தான் சொல்லுறேன். தெல்லிப்பழை முத்துமாரியம்மன் கோயில் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு திரும்பி கொண்டு வரேன். ஹாஸ்பிட்டல் ரோட்டுக்கு போயிட்டு திரும்பி இப்போ சந்திக்கு போகிறேன். தெல்லிப்பழை சந்திக்கு போய் கொண்டிருக்கிறேன். வெல்டிங் வேலை செய்கிற இடம் ஒன்று இருக்குது. வெல்டிங் வேலை, மர வேலையெல்லாம் செய்யணும் இந்த இடத்துல. பார்த்தீங்களா, அராலிக்கு பதினேழு கிலோமீட்டர், காங்கேசந்துறைக்கு நாலு கிலோமீட்டர். யாழ்ப்பாணம் வந்து மறைச்சிட்டாங்க, அழிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே இந்த யாழ்ப்பாணம் வந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் அப்படி வரும். இப்படியே போய் நாங்கள் கேகேஎஸ் தான் போக போகிறோம். காங்கேசன்துறை யூனியன் கல்லூரி தெல்லிப்பழை, தெல்லிப்பழை யூனியன் காலேஜ்னு சொல்கிற இந்த இடத்த. அந்த பள்ளிக்கூடத்தில் யாராச்சும் படிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. யா தந்தை செல்வா தொடக்கப்பள்ளி, அதாவது முன்பள்ளி, நேசரின்னு சொல்லுவினம் அந்த ஸ்கூல். ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெல்லிப்பழையில் இருக்கிற பெட்ரோல் செட். இப்போ நீங்கள் தெல்லிப்பழையில் தெல்லிப்பழையில் நின்றீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் செட்டுகள் இல்லாட்டி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும், உதவியாக. யூனியன் காலேஜை தாண்டி வரைக்கும் ஒரு பெட்ரோல் செட் இருக்குது. ஒரு பெரிய மேல் மாடி வீடு ஒன்று இருக்குது, மாடி வீடு ஒன்று. இது நாங்கள் இப்போ தெல்லிப்பழையை பற்றி என்ன நினைக்கிறீங்க நேர்? இப்போ எப்படி இருக்கு தெல்லிப்பழை?
தெல்லிப்பழை என்ன பொறுத்த வரைக்கும் ஓகே, பரவாயில்லை.
ம்
எல்லாமே சகல வசதியும் இருக்குது. இப்போ ஹாஸ்பிட்டல் இருக்குது. எங்களுக்கு தேவையான இப்போ ஆடைகள் எடுக்கிறனாலும் ஒரு உடுப்பு கடை எல்லாம் இருக்குது.
உடுப்பு கடை இருக்குது, ஃபார்மசி இருக்குது, பேங்க் இருக்குது,
ஃபார்மசி இருக்குது, எல் பேங்க் இருக்குது, மற்றது சகல வசதியும் இருக்குது. அப்போ அதால் பள்ளிக்கூடமும் இருக்குது.
பள்ளிக்கூடம் இருக்குது.
அதை விட ரெண்டு ஸ்கூல் இருக்குது. தெல்லிப்பழை யூனியன் ஸ்கூலும் இருக்குது. அதை விட மகாயன கல்லூரி, மகாயனா காலேஜ், அது பெரிய பாடசாலை.
ஆ மகாஜனா காலேஜோ.
அந்த ரெண்டும் பெரிய பாடசாலை.
ஆ ஆ
எல்லாமே சாலை எல்லாமே இருக்குது அக்கம் பக்கத்தில்.
இப்போ நாங்கள் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கோம் தெல்லிப்பழையிலேருந்து?
இப்போ நான் நாங்கள் இப்போ தெல்லிப்பழையிலேருந்து நாங்கள் இப்போ காங்கேசன்துறையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு மாவட்டம் ஒரு கந்தசுவாமி கோயில் ஒன்று இருக்குது.
ஓ, மாவட்டபுரம் கந்தசாமி கோயிலுக்கு. அதுக்கு நேராக ஒரு ஒழுங்கி ஒன்று போக தெரியுமா? ரோட்டு ஒன்று, ஒழுங்க ரோட் மாதிரி, ஓ கீரிமலை ரோட்.
ஒரு அது கீரிமலை ரோடு.
இப்போ அந்த அந்த ரோட்டால் போய் தான் நாங்கள் இப்போ போக போகிறோம்.
அந்த கீரிமலை அந்த அந்த ரோட்டாக தான் நாங்கள் போய் போகிறோம். இப்போ நாங்கள் கீரிமலையும் நான் போகிறோம் நினைக்கிறேன், சிவன் கோயில்.
கீரிமலை சிவன் கோயில் உங்களுக்கு காட்டுறேன்.
கீரிமலை கேகேஎஸுக்கு வந்துட்டோம். கேகேஎஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கிட்ட வந்துட்டோம். பாருங்க, போலீஸ் நிலையம் காங்கேசன்துறை. வாழை தோட்டம் எல்லாம் வச்சிருக்கணும். இப்படி அழகான வீடு ஒன்று இருக்கு பாருங்க. ஃபுல்லாகவே பூமரம் எல்லாம் வச்சு பெரிய மேல் மாடி வீடு ஒன்று. கோயிலுக்கிட்ட வந்துட்டோம், மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயிலுக்கிட்ட. இதுலேருந்து கீரிமலை வந்து ரெண்டு தசம் ஒன்பது கிலோமீட்டர். அதில் சர்வதேச விமான நிலையம் யாழ்ப்பாணம் இருக்குது. மாவிட்டபுரம் கந்தசாமி கோயிலுண்ட கோபுரம். சரி வாங்க, கோயிலை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். சுற்றி காட்டுறேன்டா பாருங்க, கன தூரம் போகணும். கன தூரம் வந்துட்டு அங்கே பாருங்க, முன்னுக்கு ஒரு ரோடு ஒன்று இருக்குது. அதால் உள்ளே போய் இது வந்து கோயிலில் பின்பக்கம். நாங்கள் இனிதான் முன்பக்கத்துக்கு போகணும். இங்கே மாவை கந்தன் அன்னதான சபைன்ற ஒரு பில்டிங் இருக்குது.
அதுவும் சூரியன் மறைகிற டைம்ல எப்படி
கோயிலுக்கு முன்பக்கம் வந்துட்டோம்.
சேர்ந்து
பாருங்க, இதுதான் மாவிட்டபுரம் கந்தசாமி கோயிலுக்கு புதுசாக கட்டின சப்பரம்.
சப்பரத்தை வந்து தகர்த்து
இதுதான் கோயிலின் முன்பக்கம்.
செய்யப்பட்டிருக்குது.
இதுதான் கோபுரம் கட்டி கொண்டிருக்கேன் பாருங்க, மேலே தெரியும் கம்பி எல்லாம் பட்டு கோபுர வேலை நடந்து கொண்டு இருக்குது பாருங்க. இந்த வேலை நடந்து கொண்டு இருக்கு பாருங்க, கம்பி கட்டி வச்சிருக்கணும். இதுதான் கோயிலில் முன்பக்க வாசல். நாங்கள் கோயிலை சுற்றி கொண்டு வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து கீரிமலை ரோட்டுக்கு போகிறோம். இதுதான் கீரிமலை ரோட். போகிற வழியில் ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. இந்த கட்டடம் வந்து பாருங்க காட்டுறேன். சிவபூமி திருக்குறள் திருக்குறள் வளாகம். இந்த இடத்துக்கு நான் வந்து நான் திறப்பு விழாண்டு வந்தேன். நான் பார்த்தீங்கன்னா காங்கேசந்துறை பழைய சீமெந்து ஃபேக்டரி தெரியுது. இருங்க, உள் கொஞ்சம் கிட்ட போக முடிஞ்சா கிட்ட போய் காட்டுறேன். இங்கே பாருங்க தெரியுது, ஒரு சேர்ச் ஒன்று கட்டி கொண்டிருக்கேன் போகிற வழியில். சீமெந்து ஃபேக்டரி கிட்ட வந்துட்டேன்.
பாருங்க, இப்போ கொஞ்சம் தெளிவாக தெரியுது. சீமெந்து தொழிற்சாலை வந்து யுத்தம் காரணமாக கைவிடப்பட்டுள்ளது இப்போதைக்கு. வந்து சீமெந்து ஃபேக்ட்ரி, அதாவது காங்கேசன்துறையில் கைவிடப்பட்ட சீமெந்து ஃபேக்ட்ரி. உள்ளே போக விடையில எங்களை வெளியிரண்டு வேணுமெண்டா பார்த்துட்டு போட்டாங்கன்னு சொன்னவையல். மேலே ரோட்டால் போய் கொண்டிருக்கோம் பாருங்க. இப்போ சூரியன் மறைஞ்சு ஒரு என்னென்னு சொல்கிறது, இப்போ ஒரு வடிவாக இருக்குது இந்த இந்த கிளைமேட்டை பார்க்கவே. லைட்டாக சூரியன் தெரியுது பாருங்க, மறைஞ்சு கொண்டு இருக்குது. நான் கீரிமலை கோயிலுக்கும் போய் இப்படியே அளவெட்டி போய் அளவெட்டி அளவிட்டு போக போகிறோம். கோயில் ஒன்று இருக்குது. எனக்கு அந்த கோயிலின் பேர் யாராச்சும் தெரிஞ்ச ஆட்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க அந்த கோயிலின் பேரை. பார்த்தீங்களா பாருங்க, நகுலேஸ்வரம் கோயிலுண்ட கோபுரம் கோபுரம் தெரியுது பாருங்க, நகுலேஸ்வரம் கோயிலுண்ட. நாங்கள் வந்து இதுக்கு ஒரு ஷார்ட்கட் ஒன்று இருக்குது கோயிலுக்கு போகிறதுக்கு, நேராக போய் திரும்ப தேவையில்லை. இதுக்குள்ள ஒரு குட்டி ரோடு ஒன்று இருக்குது.
நகுலேஸ்வரம் ஆலயத்தின் கோபுரம் தெரியுது.
இந்த ரோட்டுக்கால தான் நாங்கள் திரும்பி போக போகிறோம். ரோட்டால் திரும்பி
நிற்கிறதான் வந்து அந்த கோபுரத்துக்கு.
இதான் நான் கூட இந்த இந்த பாதையால் வரைக்கும் இந்த ரோட் மட்டும் தான் பாவிக்கிறேன் நான். ஏன் தெரியுமா? அதால் வந்தால் சுற்றி கொண்டு வரணும், இதால் வந்தால் சுத்த தேவையில்லை. அப்படி நேராக வந்து ஏறலாம் ரோட்டுக்கு. பாருங்க கோயில் தெரியுது. கோயிலில் பூசை நடக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே கோயிலுக்கு முன்னால் வந்துட்டேன். இதுதான் கீரிமலை நகுலேஸ்வரம் கோயில். இப்படியே இந்த இடப்பக்கம் திரும்பி, சி சாரி வலப்பக்கம் திரும்பி அதுலேருந்து இடப்பக்கம் திரும்பணும். இடப்பக்கம் திரும்பினா தீர்த்தக்கேணி தெரியுமா உங்களுக்கு? நகுலேஸ்வரம் கீரிமலை கேணின்னு சொல்லுவீனம். அந்த கேணியை பாருங்க காட்டுறேன். இதால் போய் கிட்ட வந்துட்டோம். கீரிமலை தீர்த்தக்கேணி என்று சொல்கிறதான். நடந்து தான் உள்ளே போகலாம்.
இது வந்து கீரிமலை கடற்கரை. இது என்னன்னு சொல்கிறேன் இந்த இடத்த?
இது புனித தீர்த்தக்கரை.
தீர்த்தக்கேணி. என்ன தீர்த்தக்கேணி அங்கே இருக்குது.
தீர்த்தக்கரை இல்லை, தீர்த்த கடற்கரை.
இது கடற்கரை, கீரிமலை கடற்கரை.
பாருங்க, அந்த ஐயா தூண்டில் போட்டு வந்துருக்கு மீன் பிடிக்கிறதுக்காக.
இங்க பாருங்க, அங்கே ஒரு ஆள் மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறார். இது வித்தியாசமாக கூடு போட்டு மீன் பிடிக்கணும். அங்கே பாருங்க, மீன் துள்ளி கொண்டிருக்கு பாருங்க. அங்கே பிடிச்ச மீன் துள்ளி கொண்டிருக்கு பாருங்க. இந்த பின்னேற காட்சி எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த இடத்துல. கீரிமலை கேணி. அங்கே ஆட்கள் குளிச்சு கொண்டிருக்கணும். அப்புறம் காட்டி கொண்டு அப்புறம் அவங்கள ஏதாச்சும் சொல்லுவாங்க. அப்படியே இங்காலையும் கொஞ்சம் பேர் நீந்தி கொண்டிருக்கணும். இப்படி நாங்கள் திரும்புவோம். வந்து கீரிமலை கோயில் இந்த பக்கம் இருக்குது. நாங்கள் கோயிலை தாண்டி வந்துட்டோம்.
இது நான் நினைக்கிறேன்
இது வந்து திருப்பி அளவெட்டிக்கு தான் போய் ஏறுது. இப்படி அளவெட்டியால் நாங்கள் அளவெட்டியை பார்ப்போம் அப்படி இருக்கேன்னு முதல். இதில் வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது. என்ன கோயில் இது?
கவுனாத்தை நரசிங்கம் இந்த வேள்வி நடக்கிற கோயில் இது.
கவுனாவத்தான் நரசிங்க வைரவர். இங்கே வந்து வேள்வியல் பெருசாக நடக்கிறேன் இந்த கோயிலில்.
இதெல்லாம் போகும்.
இதால் போகணும் உள்ள. யாழ்ப்பாணம் சொன்னாங்க பஸ் போய் கொண்டிருக்குது. வீடியோ நிறைவு செய்ய போகிறோம். இப்போ வானத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் இருட்டிட்டுது. ஸோ இனி ஒன்றும் தெரியாது எங்கள்கிட்ட வீடியோவில். அதால் நாங்கள் வீடியோ நிறைவு செய்கிறோம். மறக்காம வீடியோ பார்க்குறீங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஏனெண்டா எங்களை சப்ஸ்கிரைப் தான் கொஞ்சம் தேவை. ஏனெண்டா ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைப் வந்தால் தான் மோனிடேஷன் அப்ளை பண்ணலாம். அதால் எனக்கு இப்போ தான் ஒரு எண்ணூறு நிற்குதுன்னு நினைக்கிறேன். உங்களால் முடிஞ்ச அளவு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்ன இந்த வீடியோவுக்கு. வீடியோக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, நன்றி, வணக்கம்.
டாட்டா.